நமது நாட்டின் உண்மை கதாநாயகர்களுக்கு வீரவணக்கம். நம் நாட்டின் சுதந்திரம் எண்ணற்ற தியாகிகளின் உயிர் தியாகத்தாலும் கண்ணீராலும் இரத்தத்தாலும் ஆனது என்றால், நம் தேசத்தின் பாதுகாப்பு முப்படை வீரர்களின் உயிர் தியாகத்தால் ஆனது. அதில் முக்கியமானது நமது இராணுவம். தன் அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், பிறந்த ஊரையும் பரந்த உறவையும் பிரிந்து எந்த நிமிடம் என்ன நடக்கும் என தெரியாமல் மிக கடும் குளிரில் எல்லைப் பகுதியில் இரவு பகல் பாராமல் காவல் காக்கும் எங்கள் எல்லை காவல் தெய்வங்களுக்கு வீரவணக்கம். நம்ம இளைஞர்கள் மத்தியில் பொதுவாக ஒரு எண்ணம் இருக்குது, ஒயிட் காலர் ஜாப், படிச்சுமா வேலைக்கு போனோமா வீடு கார் என செட்டில் ஆனோமா போதும், அப்படியே லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதையும் மீறி சில இளைஞர்கள் இராணுவத்தில் சேரணும், நாட்டுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இராணுவத்தில் சேருவது என்பது வேலை இல்லை, அது லட்சியம். லட்சியம் இருந்தால்தான் அவ்வளவு துயரத்தையும் பிரிவையும் தாங்கிக் கொள்ள முடியும். அந்த லட்சியமிக்க வீர திருமகன்களை பெற்ற தாய்களுக்கு இந்த வீடியோவை காணிக்கையாக்குகிறேன். நண்பர்களே, இளைஞர்களே, நம்ம உண்மையான ஹீரோ இவங்க தான், சினிமாக்காரன் கிடையாது. நீங்கள் எல்லாம் தினமும் உங்கள் நேரத்தை எவ்வளோ சந்தோஷமாக செலவழிக்கிறீங்க. லவ் பண்ணுறீங்க, சேட் பண்ணுறீங்க, யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் உலக விஷயங்களை நொடிக்கு நொடி தெரிஞ்சுக்கிறீங்க, வெளிநாட்டு சினிமா பார்க்குறீங்க, பாட்டு கேட்குறீங்க, கேர்ள் ஃப்ரெண்டோட வெளியே போகிறீங்க, அப்படியே ஃப்ரெண்டோட பைக்கில் ஜாலியாக ரைடு போகிறீங்க, பீர் சாப்பிட்றீங்க, அம்மா அப்பா கூட அது வேணும் இது வேணும்னு செல்லமாக சண்டை போடுறீங்க. இது எதுவுமே இல்லை நண்பா. நம்ம நாட்டு இராணுவ வீரர்களோட வாழ்க்கையில் அவங்க ஒரே குறிக்கோள் நம்ம நாடு, நம்ம நாட்டோட பாதுகாப்பு, அது மட்டும்தான். அவங்க வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாதது, எந்த நிமிடம் என்ன வேணாலும் நடக்கும். அந்த இராணுவ சகோதரர்களுக்கு நாம் என்ன கைமாறு பண்ண போகிறோம்? அவங்க செத்ததுக்கப்புறம் பணம் அனுப்பலாம், உணர்ச்சி வசப்பட்டு ட்வீட் போடலாம், ஒரு வாரம் துக்கம் அனுசரிப்போம், அவ்வளவுதான். அப்புறம் அவங்க அவங்க வேலைக்கு போயிடுவோம். ஆனால் உயிர் நீத்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தோட நிலை, ஆயுட்காலம் எல்லாம் அப்பா எல்லாம் வாழ வேண்டும், ஆயுட்காலம் எல்லாம் கணவன் எல்லாம் வாழ வேண்டும், ஆயுட்காலம் எல்லாம் பெற்றோர்கள் தன் மகன் எல்லாம் வாழ வேண்டும். அரசு என்ன உதவி செய்தாலும் அது குறைவுடையதே. இந்த டிவிக்காரங்க இருக்காங்களே, அவங்களுக்கு இராணுவ வீரர்கள் செத்தா அது ஒரு செய்தி, அவ்வளோதான். அடுத்த நாள் அவங்க ரெகுலர் நிகழ்ச்சிக்கு போயிடுறாங்க. அதுவும் தற்சமயம் விவாத மேடை என்று ஒரு நிகழ்வு, எல்லா சேனல்களும் பரபரப்பாக விவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் அதிகமாக அரசியல் நிகழ்வுகளே அதிகம். அரசியல் கட்சியின் கொள்கை என்பது தாயை போன்றது, அரசியல் கட்சியின் நேர்மை என்பது ஒரு தாரத்தை போன்றது. ஆனால் இவங்க விவாத மேடையில் என்ன சொல்கிறாங்கன்னா, கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று. இந்த எலெக்ஷனில் இவன் திருடன்னு சொல்கிறான், ஊழல்வாதின்னு சொல்கிறான். அடுத்த எலெக்ஷனில் அவங்க கூடவே கூட்டணி போட்டிருக்கிறான். இவங்களெல்லாம் என்ன செய்ய? இவங்களுக்கு தாயும் தாரமும் ஒன்று தான் போல.
தாய்நாட்டில் பிறந்து வளர்ந்து பதவியடைந்து உண்மைக்கு புறம்பாக வாழும் நேர்மையற்றவர்களே, இது ஒரு வாழ்வா? சோறும் நரகளும் ஒரே தட்டில் வைத்து எப்படி உங்களால் சாப்பிட முடிகிறது? நம்ம இராணுவ வீரர்களின் தியாகத்தை பார்த்தால் உறுத்தவில்லையா உங்களுக்கு? பொது மேடையிலும் டிவியிலும் கூச்சமின்றி பேச வெட்கமாக இல்லை? ஊழல்வாதிகளே, உங்க பசங்களை ஒருத்தராவது இராணுவத்தில் சேர்த்தீங்களா? இந்த நாட்டுக்காக உண்மையாக வாழ்பவன், உயிர் தியாகம் செய்தவன் எங்கள் பாரத தாய்க்கு பிறந்தவர்கள். உண்மைக்கு புறம்பாக வாழ்பவர்கள், நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பிறப்பு என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்தியர்களே, இளைஞர்களே, நமது இராணுவ பணி என்பது சாதாரணமானதல்ல. ஒரு சின்ன உதாரணம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இராணுவ பணி என்பது எவ்வளவு கடினமானது என்று உங்களுக்கு தெரியும். நம்ம நாட்டோட பார்டரில் சியாச்சின், லடாக் இன்னும் சில பகுதிகள் இருக்குது. கடல் மட்டத்திலிருந்து இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் அடி வரை உயரமான பகுதி. அத்தனையும் பனி சூழ்ந்த பகுதி. இராணுவ வீரர்களோட மெயின் கேம்பில் இருந்து இருபது முதல் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உயரமான பகுதியில் இருக்குது சியாச்சின், லடாக். மெயின் கேம்பில் இருந்து ஒரு முறைக்கு முந்நூறு முதல் நானூறு வீரர்கள் பாதுகாப்புக்கு போக வேண்டும். ஒரு பேட்ச் தொண்ணூறு நாட்கள் அங்கே அங்கு கம்பல்சரி டியூட்டி பார்த்தே ஆக வேண்டும். அந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மலைப்பாதையும் எதுவுமே இருக்காது. அத்தனையும் செங்குத்தான பனி சூழ்ந்த மலைகள். அந்த மலைகள் எல்லாம் நடந்தே கிடக்க வேண்டும். குறிப்பாக அந்த தொண்ணூறு நாட்கள் யாருமே குளிக்கக்கூட முடியாது. ஏன்னா அங்கே மைனஸ் அறுபது டிகிரி வரை குளிர் இருக்கும். அது மட்டுமல்ல, அந்தந்த வீரர்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள், உணவு, கன் அத்தனையும் அவரவர் பொறுப்பில் எடுத்து செல்ல வேண்டும். உதாரணத்துக்கு ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, அது மட்டும் முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ வரை இருக்கும். மொத்தமாக ஒவ்வொரு வீரரும் எண்பது முதல் தொண்ணூறு கிலோ வரை சுமந்து சென்று காவல் காக்க வேண்டும். அப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணி நம்ம நாட்டு மக்கள் பாதுகாப்பாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் எண்ணி காவல் காத்து வருகிறார்கள். ஆனால் இங்கே என்ன நடக்குது? எங்கும் ஊழல், எல்லாம் ஊழல். தர்மத்துக்கு புறம்பாக வாழ்கிற வாழ்வு ஒரு வாழ்வா? பெற்றவள் உயிரோடு இருக்கும்போது தன் மகனை பலி கொடுத்த தாயின் மனநிலை எப்படி இருக்கும்? கொஞ்சம் நினைத்து பாருங்கள் நண்பர்களே. நம்ம எல்லாம் அந்த தாய்களுக்கு மகனாக இருப்போம், கணவனை இழந்த சகோதரர்களுக்கு அண்ணனாக இருப்போம், குழந்தைகளுக்கு நல்ல தோழனாக இருப்போம். அதுவே அவர்களுக்கு செய்யும் நன்றி கடன். தீவிரவாத நாய்களே, எந்த மதண்டா மனுஷங்களை கொல்ல சொல்லுது? உலகில் உள்ள அத்தனை மதமும் அன்பத்தாண்டா போதிச்சுது. அப்புறம் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? எங்கள் அப்துல் கலாம் ஐயா உங்கள் மதம் தாண்டா. அகிம்சை வழியில் போனதுனால தாண்டா அவர் இறந்ததுக்கப்புறம் உலகமே கண்ணீர் விட்டு அழுதாங்க. அப்புறம் ஏன்டா உங்களுக்கு அறிவு வர மாட்டேங்குது? கலாம் ஐயா கண்டுபிடிச்ச அணுகுண்டை போட்டால் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் எல்லாம் காலியாயிருவீங்க. ஆனால் அதில் எங்களுக்கும் விருப்பம் இல்லை, கலாம் ஐயாவுக்கும் விருப்பம் இல்லை. ஏன்னா நாங்கள் அகிம்சையை விரும்புகிறவங்க.
பொக்கரான அணுகுண்டு கூட எங்கள் பாதுகாப்புக்காக தாண்டா செஞ்சு வச்சுருக்கோம். எங்கள் இந்தியாவே வேற்றுமையில் ஒற்றுமை தாண்டா. அதுக்கு உதாரணம் தான் எங்கள் தேசிய கொடி. காவி இந்துக்களோட புனித நிறம், வெள்ளை கிறிஸ்தவர்களோட புனித நிறம், பச்சை முஸ்லீம்களோட புனித நிறம். இப்போ புரியுதா எங்கள் நாட்டோட ஒற்றுமையை? எங்கள் சகோதரர்கள் நாற்பது பேர் இருந்ததுக்கு இந்திய நாடே பொங்கி எழுந்தது பார்த்தீங்களா? வேண்டாம், எங்களை மனுஷங்களா இருக்க விடுங்க. எதற்கு ஒரு எல்லை உண்டு. பொக்கரான அணுகுண்டை போட வச்சிடாதீங்க. ஜெய்ஹிந்த்.